வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 11 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா எல்லையோர பகுதிகளில் நல்ல மழை. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள்ல ஆங்காங்கே மழை. இதை விட நேபாளத்தை ஒட்டிய உத்தரப்பிரதேசத்தில் கனமழை. நேபாளத்தை ஒட்டிய பகுதிகளில் உத்தரப்பிரதேசம். அடுத்தபடியா இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்கிறது, மழைப்பொழிவு எங்கே என்பதை பார்ப்போம். வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக ஒரு இடத்திலும் மேலடுக்கு சுழற்சியாக ஒரு இடத்திலும் நீடிக்கிறது. மத்திய ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய ஆந்திர பிரதேசத்தை மையமாக வைத்து நீடிக்கிறது ஒரு காற்று சுழற்சி. ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி நீடிக்கிறது மற்றொரு காற்று சுழற்சி. மேலடுக்கு கீழடுக்கு சுழற்சியாக சாய்ந்த பம்பரம் போல் நீடிக்கிறது. இரண்டு சுழற்சிகளும் தனித்தனியாக பிரிந்து, அதாவது ஒன்றிணைந்த சுழற்சியால் இணைக்கப்பட்டிருப்பது தனித்தனியாக பிரிந்து ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி பயணிக்கும். இதனால இன்றைக்கு மழைப்பொழிவு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தோட கடலோர பகுதி ஒட்டுமொத்த பகுதிக்குமே மழை தெரியுது. உள்ளேயும் அதாவது விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், விஜயநகரம், காக்கிநாடா, ஏனாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயவாடாவிலிருந்து உள்ளே தெலுங்கானாவின் தலைநகர் ஹைதராபாத் வரைக்கும் மழை இருக்கு. இன்றைக்கு காலையே மழை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரிசா கடலோரம் மழை இருக்கும். மேற்கு வங்கத்துக்கும் தெற்கு பகுதியில் மழை இருக்கும். அப்புறம் அரபிக் கடலோரத்திலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். கோவா, கர்நாடகா, கேரளாவிலையும் மழை இருக்கும் இன்றைக்கு காலை. அடுத்தது மெல்ல தீவிரமடையும் மழை. மாலையில கூடுதல் பரப்பில மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மாலை இரவு இடிமழை பொழிவு உண்டு.
ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் பரப்பில் தமிழ்நாட்டில் மழை இருக்கும். கேரளாவிலும் பரவலாக இருக்கும், கர்நாடகாவிலும் பரவலாக இருக்கும், கோவாவிலும் பரவலாக இருக்கும். இது இன்றைய மழைப்பொழிவு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட டெல்டா மாவட்டங்கள் உட்பட தமிழ்நாட்டில் மழை கொடுக்கும். அதே வேளையில் கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு, மங்களூரு, அதே போல வடக்கு கர்நாடகா வரைக்கும், ஏன் மகாராஷ்டிரா எல்லை வரைக்கும், தென்னிந்தியா முழுவதும் நாக்பூர் முதல் தமிழ்நாடு வரைக்கும், மகாராஷ்டிராவோட நாக்பூர் முதல் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ராமநாதபுரம் மாவட்ட உள்பகுதி, மதுரை, தொண்டி சாலை, இதற்கு வடக்கே நல்ல மழை இருக்கு. அதற்கு தெற்கையும் மழை உண்டு. ராமநாதபுரம் தெற்கு கடலோரத்துக்கு கூட இருக்கு, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் மாவட்டத்துக்கு உண்டு. ஆனால் குறைவான பரப்பில் குறைந்த நேரம் கொடுக்கும், வடக்கே போக போக கூடுதல் நேரம் கொடுக்கும். இதுல ஒட்டுமொத்த இந்தியாவை பார்க்கும் பொழுது தென் மாநிலங்களுக்கு சிறப்பான மழை இருக்கு. இதுல மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளா நல்ல மழை. தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை கூடுதல் பரப்பில் இருக்கும் நேற்றை விட. மேலும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களே ஆங்காங்கே, குறிப்பாக வங்கக்கடலோர வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது வங்கக்கடலை நெருக்கமாக உள்ள வங்கதேசத்தை ஒட்டிய வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லலாம், இருக்கும், நல்ல மழை இருக்கும். இமயமலை பகுதிகளிலையும் இருக்கும் கொஞ்சம். அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு மாலையில் நல்ல ஒரு தீவிரத்தை அடைந்து நள்ளிரவு அதிகாலையில் நல்ல ஒரு மழைப்பொழிவை தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மகாராஷ்டிராவிலையும் பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் கர்நாடகாவோட மகாராஷ்டிரா எல்லையோரம் இருக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சோலாப்பூர், தெலுங்கானா மற்றும் பார்த்தீங்கன்னா ஹூப்ளி, பெல்லாரி மற்றும் விஜயவாடா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரியா சொல்லப்போனால் பெங்களூரிலிருந்து நாக்பூர் வரைக்கும், பெங்களூரிலிருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா மும்பை வரைக்கும்னு வச்சுக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் இதன் சுற்றுவட்டார பகுதி, அப்படியே பல்லாரி சுற்றுவட்டார பகுதி, ஹூப்ளி மற்றும் அப்படியே கோவா எல்லாமே நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை கொடுக்கும். ஒட்டுமொத்த கர்நாடகாவிற்கும், ஒட்டுமொத்த தெலுங்கானாவிற்கும், தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும், கோவாவிற்கும், கேரளாவிற்கும் கன மிக கனமழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. தமிழ்நாட்டை விட அதிக மழை பெறக்கூடிய இடம் தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, கேரளா. ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, அதாவது ஹைதராபாத்திலிருந்து திருப்பதி வரைக்கும் உள்ள அந்த தெலுங்கானா ஆந்திர பிரதேச பகுதி, தமிழ்நாடு எல்லையோரம் வரைக்கும் இந்த பகுதி நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். நாளை 12ஆம் தேதியெல்லாம் காற்று சுழற்சியானது தனியாக பிரிந்து அரபிக்கடல் நோக்கி ஒரு காற்று சுழற்சியும், வங்கக்கடலில் ஒடிசா கடலோரம் ஒரு காற்று சுழற்சியும் வளிமண்டல சுழற்சியாக நீடிக்கும். வளிமண்டல சுழற்சியாக ஒடிசா கடலோரத்தில் ஒன்று, கடலோரத்திற்கு மேலே இன்னொன்று பிரிந்து மேற்கு தென்மேற்கு காற்றை தன்பக்கம் கட்டுப்படுத்தி மழைப்பொழிவை அரபிக்கடலோர மாநிலங்களில் குறிப்பாக மகாராஷ்டிராவோட ரத்னகிரி, கோவா மற்றும் அதாவது கோவா பானாஜி மற்றும் மங்களூரு, உடுப்பி, கார்வார், சோக்பால்ஸ் போன்ற பகுதிகளுக்கு மிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது 12ஆம் தேதி வியாழக்கிழமை. ஆக நாளை மழைப்பொழிவு அதிகரிக்கும். 13ஆம் தேதி இன்னும் அதிகரிக்கும். 13ஆம் தேதி தமிழ்நாட்டில் தொடர்ந்து 16ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்தாலும் குறிப்பிடும்படியான மழைப்பொழிவு அதிக மழைப்பொழிவுக்கான மிக மழைப்பொழிவுல எங்கே கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பகுதிக்கு தான் கொடுக்கும். மகாராஷ்டிராவோட அவுரங்காபாத் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு அஜந்தா, எல்லோரா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா வடக்கே சிறுடி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். புனே, மல்லும் மற்றும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சோலாப்பூர், கர்நாடகாவோட பகுதிகள் எல்லாமே விஜயபூர் மற்றும் ஹூப்ளி, அதே போல் தாவணக்கரை மற்றும் கார்வார், மேலும் மங்களூரு, பானாஜி, ரத்னகிரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு 12ஆம் தேதி. 12, 13ஆம் தேதி என்ன ஆகும்னா இந்த காற்று சுழற்சி மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து குவிந்து, மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட 13ஆம் தேதி குவிந்து காற்று குவிதலை கேரளா, கர்நாடகாவின் கடலோர பகுதிகள் மற்றும் கோவா இங்கே அதிகமாக குவியும். இதை விட கூடுதல் மழைப்பொழிவாக மும்பைக்கும் கோவாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அதீத மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மும்பைக்கும் மங்களூருக்கும் இடையே அதீத மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த அதீத மழைப்பொழிவு அதிகமாக பெய்கிற ரத்னகிரி, கோவா, பானாஜி இந்த பகுதியில் தான் நிறைய மழைப்பொழிவு. கோவாவுக்கும் மும்பைக்கும் இடையில தான் நிறைய மழைப்பொழிவுகள் தருகிறது வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி. பிறகு இந்த நிகழ்வானது அரபிக்கடலிலே மும்பையை ஒட்டி அமைந்து மும்பை மாநகரத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய 14ஆம் தேதி. தொடர்ந்து கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தி கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிராவிற்கு அதீத மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. கர்நாடகாவின் தெற்கு பகுதி மைசூரு, மங்களூரு, கார்வார் மற்றும் தெற்கு பகுதியாம் வயநாடு, குடகு பகுதி, கேரளாவின் வயநாடு, குடகு, கர்நாடகாவின் குடகு பகுதிகள்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 16ஆம் தேதி வரை கொடுக்க போகுது. அதுக்கு பிறகும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அடுத்த காற்று சுழற்சி தீவிரமடையும். அதாவது ஒடிசா கடலோரம் இருப்பது இது விலகி போய் செயலிழந்தாலும் ஒடிசா கடலோரம் இருப்பது மேலும் தீவிரமடைந்து தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்க்கும். கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கோவாலாம் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டே இருக்கும். நல்ல மழை காத்திருக்கிறது. பிறகு ஒட்டுமொத்த நாடெங்கும் அந்த காற்று சுழற்சி பருவமழையை முன்னெடுத்து செல்லும். அடுத்த காற்று சுழற்சி ஒடிசா கடலோரத்திலிருந்து அப்படியே தலைநகர் டெல்லி மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் எடுத்துச் செல்லும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த மாத இறுதி வரை காத்திருக்கு. அடுத்த மாதத்திலையும் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.